கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைக்கும் வேதம் சொல்கிறது, யோவேல் தீர்க்கதரிசன புத்தகம் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம் சொல்கிறது, என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிற ஒரு வார்த்தை, என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. ஆண்டவராகிய தேவன் நமக்கு சொல்லுகிற ஒரு வார்த்தை, இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள். ஆகவே ஆண்டவருடைய பிள்ளைகள் ஆண்டவருடைய துதியை, ஆண்டவரை, அதாவது ஆண்டவருடைய நாமத்தை உயர்த்துகிற பிள்ளைகளாக ஆண்டவர் நம்மை வைத்திருக்கிறார். ஆகவே நாம் வெட்கப்பட்டு போகவதில்லை. சங்கீதக்காரன் சொல்லுகிறார், முப்பத்தி நாலாம் சங்கீதத்திலே ஐந்தாம் வசனம் சொல்கிறது, அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசமடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு தேவனை நோக்கி பார்க்கிற முகங்கள் வெட்கப்பட்டு போகாது, அவர்கள் முகங்கள் பிரகாசம் அடைந்திருக்கும் என்று வேதம் சொல்கிறது. ஆகவே அதே சங்கீதத்திலே அவர் சொல்லுகிறார், ஆறாம் வசனத்திலே, இந்த ஏழை கூப்பிட்டான், கர்த்தர் கேட்டு அவனை அவன் இடுக்கண்களுக்கெல்லாம் நீங்களாக்கி ரட்சித்தார். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, ஆண்டவராகிய தேவன் அவரை நோக்கி பார்த்த முகங்கள் பிரகாசம் அடைந்தது. ஆகவே அவரை நோக்கி கூப்பிடும் பொழுது ஆண்டவர் என்ன பண்ணுகிறார்? அந்த ஜெபத்துக்கு பதிலை தருகிறார். நிச்சயமாக அவரை நோக்கி பார்க்கிற முகங்கள் பிரகாசம் அடையும். ஆகவே இன்றைக்கு இதை பார்த்து கொண்டிருக்கிற எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கையிலும் சில வெட்கமான சூழ்நிலைகள் இருக்குமானால் இன்றைக்கு அவரை நோக்கி பாருங்கள். அதற்கான ஒரு தீர்வு அதுதான். நாம் தலை நிமிர முடியாத ஒரு சூழ்நிலையில தவித்துக் கொண்டிருக்கிறோமா? ஆண்டவருடைய வேத வசனம் சொல்கிறது, அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள். இன்றைக்கும் நீங்களும் அவரை நோக்கி பாருங்கள். ஆண்டவராகிய இயேசு உங்கள் முகங்களை பிரகாசிக்க செய்வார். ஆமென்.